Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பூர்வீக சொத்துக்களை எப்படி மீட்பது இந்த தலைப்புக்கான டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் இதற்கான டீட்டெயில்ஸை வந்து கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா வந்து உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்கள் தாத்தாவோ இல்லை பாட்டியோ அவங்களுடைய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருக்குன்றதை குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் அதற்கான டாக்குமெண்ட் எவிடன்ஸோ இல்லை டீட்டெயில்ஸோ உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட சொத்துக்களை எப்படி வந்து நாங்கள் மீட்கிறது, அது எப்படி நாங்கள் ஆக்குபை பண்ணுறதுன்ற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேள்விகள் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். ஸோ முதல்ல வந்து உதாரணத்துக்கு உங்கள் தாத்தாவோ இல்லை பாட்டியோ உங்களுடைய அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸில் அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு கிராமத்தில் இல்லை ஒரு ஊரில் இல்லை ஒரு சிட்டியில் எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுடைய பர்டிகுலர் ஏரியாவில் அந்த லேண்ட் வந்து இருக்குது அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. மேபி அதற்கான டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லாமல் இருக்கலாம், போதுமான எவிடன்ஸ் வந்து இல்லாமல் இருக்கலாம். இந்த பர்டிகுலர் எவிடன்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது நீங்கள் என்னெல்லாம் ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும், அப்படி ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பர்டிகுலர் லேண்டோட டீட்டெயில்ஸை நீங்கள் எடுக்க முடியும். ஸோ நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ முதல்ல அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த இடம் எந்த ஊரில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு முன்னாடி ஒருவேளை அவங்க இந்த மாதிரி லேண்ட் இருக்குது, ஒரு வீடோ லேண்டோ இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கு டாக்குமெண்ட் இருக்கான்னு பாருங்கள். டாக்குமெண்ட் இருந்தால் உங்களுக்கு வேலை ரொம்ப சுலபமாயிடும். ஏன்னா வந்து இப்போது அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லும்போது ரொம்ப வருட காலத்துக்கு முன்னாடி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மினிமம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள ஒரு லேண்டு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு சொன்னால் அது இப்போ வந்து வேறு ஏதாவது ஒரு நபர் ஆக்குபை பண்ணியிருக்கலாம், இல்லை அது எங்கே இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் கூட அழிஞ்சு போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு லேண்டை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் ஒரு டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருந்தால் உங்களுக்கு சுலபமாக அந்த பர்டிகுலர் வேலை வந்து ஈஸியாகிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். என் அதர் எவிடன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பர்டிகுலர் இடத்துல உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் இருப்பாங்க. அந்த ரிலேட்டிவ்ஸோட பக்கத்து லேண்டாக உங்களுடைய லேண்டு இருக்குது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க உங்களுடைய முன்னோர்கள் சொன்னால் அந்த மாதிரி எவிடன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக அந்த லேண்டை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை இந்த மாதிரி எந்த எவிடன்ஸுமே இல்லை, நீங்கள் அவங்க வந்து உங்களுடைய தாத்தா பாட்டி வந்து அந்த ஊர் பேரை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக நீங்கள் அந்த பர்டிகுலர் ஊரில் இருக்கக்கூடிய தலைவர், ரொம்ப வருட காலமாக இருக்கக்கூடிய அந்த முதியவர்களிடம் நீங்கள் வந்து விசாரணை மேற்கொள்ளலாம். அப்போ வந்து அந்த பர்டிகுலர் லேண்ட் அவங்க சொ அவங்களுடைய, அதாவது உங்கள் தாத்தா பாட்டியோட பெயர்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க வாழ்ந்திருக்கக்கூடிய இடங்கள் தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய லேண்டு வந்து எங்கே இருக்கக்கூடும் அப்படின்ற விவரங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலயமா அந்த தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு பர்டிகுலர் லேண்டை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படி உங்களுக்கு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த இடத்துல சரிவர இதுதான் உங்களுடைய தாத்தா பாட்டியோடைய முன்னோர்கள் சொத்துன்றது அடையாளம் காண்பிக்க முடியாத இடமா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் வீட்டார் இல்லை அந்த லேண்டோட அட்ஜசன்ட் சைடில் இருக்க எந்த பர்சனோட லேண்டாக இருந்தாலும் சரி, அந்த ஏரியாவோட வரைபடம், நம்ம ஆல்ரெடி இதை பற்றி வீடியோஸ் பார்த்துருப்போம். ஒரு லேண்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது பட்டா, சிட்டா, அடங்கல், அண்ட் then வந்து எஃப்எம்பின்னு சொல்லக்கூடிய field measurement book, and then அந்த பர்டிகுலர் ஏரியாவோட டயக்ராம், இந்த மாதிரி எல்லா தகவலுமே அந்த ஏரியாவோட V A O officer, tahsildar officer, and then collector ஆஃபீஸில் இதற்கான தகவல் எல்லாமே இருக்கும். நீங்கள் முதற்கட்டமாக சர்வே நம்பர் என் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் என் எத்தனை சர்வே நம்பர் வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அந்த எல்லா சர்வே நம்பரும் நீங்கள் முதல் கட்டமாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சர்வே நம்பரை வச்சு நீங்கள் விஏஓ ஆஃபீஸில், இது வந்து அடுத்த கட்டமாக சர்வே நம்பருக்கு அப்புறம் விஏஓ ஆஃபீஸில் நீங்கள் இந்த பர்டிகுலர் சர்வே நம்பருக்கு யாரோடைய பெயர்கள் எல்லாம் வருது, அது எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி மாறுபட்டு இருக்கு, யாரெல்லாம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் தாத்தா பாட்டியோட பெயர்கள் அங்கே வருதா அப்படின்றத நீங்கள் வந்து முதல்ல பார்த்துக்கோங்க. அப்படி அவங்க பேர்கள் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு இன்னும் சுலபமாயிடும். அந்த பர்டிகுலர் இடம் வந்து அந்த சர்வே நம்பருக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருக்குது, அங்கே உங்களுடைய அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்கள் அங்கே இருக்குது. அப்போ வந்து நீங்கள் அது ஈஸியாக அந்த பர்டிகுலர் இடத்த வந்து இன்னும் சுலபமாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இப்போது அந்த லேண்டுகள் வந்து இப்போ நார்மலாகவே லேண்டை வந்து மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து விவசாய லேண்டு, இன்னொன்று வந்து நத்தம் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடம், பட்டா லேண்டு. ஸோ நம்ம இதை பற்றியும் நம்ம வீடியோ வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்துருக்கோம். இப்படி இருக்க அந்த லேண்டை வாழக்கூடிய இடமா இருக்குது, வசிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது அக்ரிகல்ச்சர் லேண்ட். ஸோ எந்த லேண்டு உட்பட்டு இது வருது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சர்வே நம்பருக்கான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த documents V A O officer, tahsildar office and then collector ஆஃபீஸில் இருக்கும். இதற்கு வந்து ஈஸியான மெத்தட் நீங்கள் எப்படி வந்து இதை வந்து நான் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மனு கொடுத்து அந்த டீட்டெயில்ஸை வாங்கலாம், இல்லை நீங்கள் டைரெக்டாக அங்கே இருக்க பர்சன் கிட்ட இந்த டீட்டெயில்ஸை கேட்டு வாங்கலாம். இல்லை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஆர்டிஐ பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலனா பிளேலிஸ்ட்டில் ஆர்டிஐன்ற ஃபோல்டருக்குள்ளே ஒரு ஆர்டிஐ மனுவை எப்படி எழுதுறது அப்படின்றத அண்ட் then வந்து அதோட அப்பீல் எல்லாம் எப்படி பண்ணுன்றது கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த ஆர்டிஐ போட்டு கூட இந்த டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸ் மூலிமா உங்களோட பர்டிகுலர் லேண்டை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க. அது வந்து வசிக்கக்கூடிய லேண்டாக இருந்தால் நீங்கள் யாரும் ஆக்குப்பை பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் அதை ஆக்குப்பை பண்ணி உங்களுடைய அந்த சொத்துக்களை வந்து அனுபவிக்கலாம். ஒருவேளை வந்து ஆக்குப்பை பண்ண முடியாது, இது வந்து புறம்போக்கு லேண்டாக இருக்குது, இல்லை பட்டா லேண்டாக இல்லை, இல்லை நத்தம் லேண்டு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஐந்து வருஷம் வந்து நீங்கள் அங்கே வாழறீங்கன்னு சொன்னான்னா உங்களுக்கு வந்து பட்டா இஷ்யூ பண்ணுவாங்க மூணு சென்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி லேண்டாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி ஆக்குப்பை பண்ணி அங்கே வாழக்கூடிய இடமாக இருந்தால் அது நீங்கள் விசாரித்து பார்த்து அதற்கான டீட்டெயில்ஸை வந்து நம்ம பண்ணணும். ஸோ இது ஒரு விஷயம். இப்போ அடுத்து வந்து நீங்கள் லேண்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒருவேளை வந்து உங்களுடைய லேண்டை வந்து இன்னொரு நபர் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க. இப்போ அதிலிருந்து அந்த பர்சனை வெளியேற்றி நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறது? இதையும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்காவாக எல்லா எவிடன்ஸும் வந்து கலெக்ட் பண்ணணும். அந்த எவிடன்ஸ் அது உங்களுடைய அசென்ட்ரல் ப்ராப்பர்ட்டி தான், உங்களுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி தான்றதை தெரிய வரணும். இதற்கு வந்து நீங்கள் வந்து நிறைய ஒர்க் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து லாஸ்ட் ஐம்பது முப்பது வருஷத்துலேருந்து இன்னி வரைக்கும் ஈசி போட்டு பார்க்கலாம். அந்த ஈசியில் யார் யார் பேரெல்லாம் அது கைமாறி இருக்குது, முதல் டாக்குமெண்ட் எந்த இயரில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, உங்கள் தாத்தா பாட்டி சொல்லக்கூடிய அந்த இயரும் அதுவும் மேட்ச் ஆகுதா, அப்புறம் இதோட பேரண்டல் டாக்குமெண்ட்டெல்லாம் எங்கே இருக்குது. அதாவது ஒவ்வொரு ரெஜிஸ்ட்ரேஷன்லேயுமே நீங்கள் அந்த ஈசியை வச்சு நீங்கள் பின்தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈசியிலும் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கும். அப்போ அந்த டாக்குமெண்ட் நம்பர்ஸை வச்சு நீங்கள் அதற்கான நகலை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வாங்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேரண்டல் டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து ரெவின்யூ ரெக்கார்ட்ஸ். இப்போ நீங்கள் பட்டா, சிட்டா, அடங்கல் இதிலெல்லாம் வந்து இந்த முப்பது வருஷத்தில் கைமாறும்போது யார் யார் பேர்கள்ல இருந்து அது வந்து மாறி இருக்குது, என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து நடந்திருக்குன்னு நீங்கள் வந்து எடுக்கலாம். அண்ட் then OSR FMB, அதாவது ஓல்டு சர்வே ரெஜிஸ்டரில் உங்களுடைய முன்னாடி இருந்த காலத்தில் யார் பெயர்கள்லாம் இருக்குது, ஒரு சர்வே நம்பர்லேருந்து இன்னொரு சர்வே நம்பர் மாறும் பொழுது அப்போ எந்தெந்த பெயர்களுக்கெல்லாம் அது மாற்றம் பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த ஓஎஸ்ஆரில் இருக்கும். எஃப்எம்பியில் ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கில் இதற்கான அந்த மெஷர்மெண்ட் மாறக்கூடிய காலங்கள், அந்த மெஷர்மெண்ட் எவ் எவ்வளோ மெஷர்மெண்ட், யார் யார் பேரெல்லாம் இருந்திருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உங்களுக்கு விஷயங்கள். அதே மாதிரி கிராம வரைபடங்கள், வரைபடங்களில் சில நாட்களுக்கு அப்புறம் வருஷங்களுக்கு அப்புறம் சேஞ்சஸ் நடந்திருக்கும். அப்போ முன்னாடி உள்ள காலத்தில் என்னெல்லாம் வந்து இருந்துச்சு, அப்போ உள்ள சர்வே நம்பர் என்ன, அப்போ உள்ள ஓஎஸ்ஆர் என்ன, ஃபீல்ட் மெஷர்மெண்ட் புக் என்ன, ரெவின்யூ ரெக்கார்ட்ஸ் என்ன, ஸோ அப்போ உள்ள சிட்டால என்னெல்லாம் இருந்துச்சு, ஸோ இது எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ண முடியும். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு இதை வந்து கலெக்ட் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால், அதாவது கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஆஃபீஸில் போய் அலைய முடியலன்னு சொன்னால், சுலபமான மெத்தட் வந்து ஆர்டி ஆர்டிஐ ஃபைல் பண்ணி நீங்கள் இதை எல்லாமே வந்து வாங்க முடியும். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்த்து நீங்கள் ஆர்டிஐ அப்ளை பண்ணி கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொருத்தர் ஆக்குபை பண்ணியிருக்காரு, உங்ககிட்ட எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது, அது வந்து உங்களுடைய லேண்டு தான் அப்படின்னு உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். அதற்கான எவிடன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குன்னு சொன்னால், இப்போ அந்த ஆக்குபை பண்ண நபரை எப்படி வெளியேற்றம் செய்யறது? நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை வச்சு அவர் வந்து வேற ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்டேருந்து வாங்கியிருப்பார். அப்போ நம்ம பின்னோக்கி செல்லணும். அது வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லலாம் எத்தனை கைமாறி அந்த பர்சன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கடைசியாக வாங்கின பர்சனை நீங்கள் இமீடியட்டாக வெக்கேட் பண்ண முடியாது, அதற்கு கோர்ட் அப்ரூவல் இல்லாமல். அப்போ உங்களுக்கு தேவையான நான் சொன்ன மாதிரி எவிடன்ஸ் எல்லாமே இருக்குன்னா நம்ம நீதிமன்றத்தில் ஒரு சிவில் வழக்கு தொடரலாம். அந்த வழக்கில் நீங்கள் வச்சிருக்க எவிடன்ஸ் எல்லாமே சமர்ப்பித்து வழக்கை வந்து நம்ம கொண்டு போகலாம். ஸோ இந்த வழக்கோட தீர்ப்பு முடிவில் தான் அது லேண்ட் வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்றது தெரியும். ஏன்னா வந்து ஒவ்வொரு சிவில் வழக்குலையுமே நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க எவிடன்ஸை வந்து சமர்ப்பிக்கிறோம். அந்த லேண்டை வந்து உங்களுக்கு தான், உங்களுடையது தான் அப்படின்றத நீங்கள் முன்வைக்கிறீங்க. ஸோ கோர்ட்டோட இன்வெஸ்டிகேஷன் தீர்ப்புக்கு அப்புறம் கோர்ட் ஆர்டர் பேரில் தான் அந்த லேண்டை வந்து நம்ம ரீஆக்குப்பை பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இதற்கான டீட்டெயில்ஸ். ஸோ நிறைய பேர் வந்து இந்த கேள்விகள் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது தவிர வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம், அதற்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.